அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜெயம் வேணுகோபால். ஃபர்ஸ்ட் lord லக்னாதிபதி அப்படிங்கிற தலைப்பில் இன்றைக்கி பேசலாம். ஒரு ஜாதகத்தில் முக்கியமாக முதன்மையாக பார்க்க வேண்டிய விஷயம் லக்னாதிபதியுடைய நிலைமை. எந்த லக்னமாக இருந்தாலும் அந்த லக்னாதிபதினு சொல்லப்படுகின்ற கிரகம் ஒரு ஜாதகத்தில் மிக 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 வலுவாக இருக்க வேண்டும். வலு அப்படின்னா அந்த கிரகம் ஆட்சியாக இருக்கலாம், உச்சமாக இருக்கலாம், நட்பு வீட்டில் இருக்கலாம், மூலத்திரிகோண வீட்டில் இருக்கலாம், சுபகிரக பார்வையில் இருக்கலாம், அல்லது சுபகிரக சேர்க்கையில் இருக்கலாம், அல்லது தனது சுயசாரத்தில் எந்த விதமான பாதிப்புகளும் இல்லாமல் இருக்கலாம். இதுதான் வலு அப்படிங்கிறதுக்கு அடையாளம். ஏன் லக்னாதிபதி வலுவாக இருக்கணும் அப்படின்னு நான் சொல்கிறோம் அப்படின்னா, சுவர் இருந்தால் தான் சித்திரம் எழுத முடியும். ஒரு ஜாதகத்தையே தாங்கி பிடிக்கக்கூடிய தூண் லக்னாதிபதி தான். இப்போ ஒரு ஜாதகத்தில் எந்த விதமான சிறப்புகளும் இல்லை, ஆனால் லக்னாதிபதி மட்டும் மிக மிக வலுவாக இருந்துட்டாருன்னா அது வந்து ஒரு நல்ல அமைப்பு. சரி, ஒரு ஜாதகத்தில் லக்னாதிபதி கெட்டு போயிட்டார், என்ன நடக்கும் அப்படின்னா, அதுக்கடுத்து ராசி அதிபதி பார்க்கணும். அந்த ராசி அதிபதி நல்லா இருந்தால் ஜாதகம் ஓரளவுக்கு ஃபிஃப்டி பர்சன்ட் பேலன்ஸ் ஆகும். லக்னாதிபதியும் கெட்டு ராசி அதிபதியும் கெட்டால் தான் அந்த ஜாதகத்தில் பிரச்சனைகள் அதிகம் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். அப்போ நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, ஒரு ஜாதகத்தில் லக்னாதிபதினு சொல்லப்படுகின்ற கிரகம் மிக மிக வலுவாக இருக்க வேண்டும் அப்படிங்கிறது. சில பேர்த்துக்கு பார்த்தீங்கன்னா லக்னாதிபதியே எட்டாம் அதிபதியாக வரும். அப்படி எப்படி வரும் அப்படின்னா, மேச லக்னத்துக்கு லக்னாதிபதியே எட்டாம் அதிபதியாக வருவார், துலா லக்னத்துக்கு லக்னாதிபதியே எட்டாம் அதிபதியாக வருவார். இந்த மாதிரி வர்றதில் ஒரு நோட் பண்ண வேண்டிய விஷயம் என்னன்னா, லக்னாதிபதியே எட்டாம் அதிபதியாக வருவதால் இந்த ஜாதகர் யார் சொல்வதையும் கேட்க மாட்டார். தனக்கு என்ன தோணுதோ அதை தான் செய்வார். தான் பிடித்த முயலுக்கு மூன்று கால் அப்படின்னு வாதிடக்கூடிய நபர்களில் இவர் முக்கியமானவர். இவர் ஒரு தப்பு பண்ணுறாருன்னா அந்த தப்பு பண்ணுறாருன்னு அவருக்கே தெரியும். மற்றவங்க இது தப்பு இப்படி பண்ணக்கூடாது அப்படின்னு ஒரு நல்ல அட்வைஸ் பண்ணால் கூட கேட்க மாட்டார். அப்படியே கேட்டாலும் கடைசியாக தனக்கு என்ன தோணுதோ அந்த விஷயத்தை தான் செய்வார். அப்போ எந்த ஒரு ஜாதகத்திலையுமே லக்னாதிபதிக்கும் எட்டாம் அதிபதிக்கும் தொடர்பு இருந்தால் அந்த நபரிடம் எந்த விதமான அட்வைஸும் நீங்கள் பண்ணுறது வேஸ்ட். அவர் பேசிலாம் ஜெயிக்க முடியாது, குதர்க்கமாக பேசுவார். தான் பண்ணுறது தப்புன்னு தெரிஞ்சால் கூட தன்னுடைய பாதைகளை மாற்றிக்க மாட்டார். அப்போ ஒன்று எட்டு தொடர்பு யாருக்கெல்லாம் இருக்கிறதோ அவர்களிடம் சற்று விலகி இருப்பது நல்லது. அவருக்கு அவங்களுக்கு என்ன தோணுதோ அதான் செய்வாங்க, அது அவங்க இஷ்டம். கடைசியில் பட்டாவது தெரிஞ்சுக்குவாங்களே தவிர நீங்கள் அட்வைஸுங்கிற பேரில் புத்திமதிலாம் சொல்லி அவர்களை மாற்ற முடியாது.
அதுக்கப்புறம் ஒரு லக்னாதிபதினு சொல்லப்படுகின்ற கிரகம் வலுவாக இருந்து சுபகிரக சேர்க்கை சுபகிரக பார்வையோடு இருந்து அந்த லக்னாதிபதியுடைய தசை புத்தி வரக்கூடிய காலகட்டங்கள் ஜாதகருக்கு மிக மிக நல்ல பலன்களை கட்டாயம் வாரி வழங்கும். லக்னாதிபதி ஒரு ஜாதகத்தில் வலுவாக இருந்து தசை நடத்தினா அற்புதமான பலன்கள் ஜாதகருக்கு ஏற்படும். பாதிக்கப்பட்ட லக்னாதிபதி பிரச்சனைகளை தருவார், பாதிக்கப்படாத லக்னாதிபதி நல்ல பலன்களை தருவார் அப்படிங்கிறது முழுக்க முழுக்க அடிப்படையான விஷயங்களில் ஒன்று. லக்னாதிபதியை வலுப்படுத்துறதுக்கு ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்குது. அதே மாதிரி ஒரு ஜாதகத்தில் லக்னாதிபதி எப்பொழுதுமே பாதகத்தில் இருக்கக்கூடாது. அப்படி லக்னாதிபதி பாதகத்தில் இருந்தால் தீதும் நன்றும் பிறர் தர வாரா, ஜாதகர் தன்னுடைய நன்மைக்கும் தீமைக்கும் அவரே பொறுப்பாக மாறி விடுவார் அப்படிங்கிறதையும் நம்ம தெரிஞ்சுக்கணும். இது எல்லாமே அடிப்படையில் பொதுவான விஷயங்கள் தான். ஒவ்வொரு ஜாதகத்தை பொறுத்து அதில் உள்ள கிரக அமைவுகளை பொறுத்து பலன்கள் வேறுபடும் அப்படிங்கிற அடிப்படை உண்மைகளை நாம் மறந்துவிடக்கூடாது. பொதுவான தகவல் என்பது வேறு, தனிப்பட்ட ஜாதக பலன் என்பது வேறு. பொது பலனோடு தனிப்பட்ட ஜாதக பலனை குழப்பிக்கொள்ளாதீர்கள். நன்றி, வணக்கம்.